ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு முந்நூறு முட்டை fully automatic incubator பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி வேலூர் கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி அனுப்பி வைக்க போகிறோம். முந்நூறு முட்டை ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு. இது பார்த்திங்கன்னா வேலூரில் உள்ள கஸ்டமருக்கு சண்டைக்கோழி பண்ணைக்காண்டி போகுது. அதுமாதிரி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட முப்பது முட்டையிலேருந்து ஐயாயிரம் முட்டைக்குள்ள ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ராஜான்றவங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி அனுப்பி வைக்க போகிறோம் வேலூர். அதுமாதிரி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக்கும் எப்போதும் ரெடியாகவே இருக்கும். நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு த்ரீ டு ஃபோர் டேஸில் உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். நம்ம எப்போதும் எஸ்டி கொரியர் மூலமாக நம்ம சேஃப்டியாக பேக் பண்ணி நம்ம அமுச்சு வச்சுருவோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா அதர் பிராண்டு கம்பெனி மிஷினும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா எஸ்டி கொரியர் கொண்டு வந்தாச்சு. இதே மாதிரி நீட்டாக பேக் பண்ணி நம்ம எஸ்டி கொரியர் மூலமாக ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே நம்ம டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். எஸ்டி கொரியர் ட்ராக்கிங் பில்லு உங்களுக்கு அமுச்சு வச்சிருவோம். நீங்கள் க்ரோமில் போய்ட்டு நீங்கள் ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம், எங்கே வருது என்னன்றதை அப்பப்போ நீங்களே செக் பண்ணிக்கலாம்.
சும்மா நீங்கள் கார்டை வச்சு பே பண்ணி வாங்கினீங்கன்னா ஃபைவ்
ஓகே கைஸ், உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
கார்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்லாம் குறையாது.
Thank you.